இன்றைக்கி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி 20/4/2025 அன்னைக்கு ஒரு 25 வினாக்கள் அடக்கிய ஒரு சிறு தேர்வுக்கு ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இதுக்கான தலைப்பை முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம். பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், இந்த ரெண்டு தலைப்பிலிருந்து தான் புதிய பள்ளி பாட புத்தகம், சில வினாக்கள் பழைய பள்ளி பாட புத்தகத்திலேருந்து எடுத்துருக்குறோம். டோட்டலாக ஒரு 25 கொஷின்ஸ். இந்த டெஸ்ட்டை நண்பர்கள் நீங்கள் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே இந்த டெஸ்ட் லிங்கை உங்களுடைய மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு டெஸ்ட்டை கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட் எழுதும்போது ஒரு பேப்பர் எடுத்து வச்சுக்கிடுங்க. கொஸ்டின் கேட்க கேட்க அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த பேப்பரில் கொஸ்டின் நம்பர் போட்டு எழுதுங்க. ஸோ கொஸ்டின் முடிஞ்சதுமேவும் அதுக்கான ஆன்சரையும் உடனே சொல்லிடுவோம். நீங்கள் போட்ட ஆன்சர் சரி அப்படின்னா அதுக்கு டிக் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா 0 போட்டுக்குங்க. ஃபைனலாக இந்த 25 கொஸ்டினுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் மறக்காமல் சென்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போது நம்ம டெஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம். கொஸ்டின் நம்பர் 1, பின்வருவனவற்றுள் சரியாக அல்லாத ஒன்றை தேர்வு செய்க. இதுதான் ஃபஸ்ட்டு கொஸ்டின். சிந்துவெளி மக்கள் கண், காது, தொண்டை, தோல் தொடர்பான நோய்களுக்கு மருந்தாக கட்டில் எனப்படும் ஒரு வகை மீனின் எலும்பை பயன்படுத்தினர். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட். அடுத்தது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், செம்பு, வெண்கலம், வெள்ளி, பித்தளை ஆகிய உலோகங்களை அறிந்திருந்தனர். இது வந்து செகண்ட் ஸ்டேட்மெண்ட். தேர்ட் ஸ்டேட்மெண்ட், ஒட்டகங்களை கொண்டே இவர்கள் வெளிநாடுகளுடன் தரைவழி வாணிபம் மேற்கொண்டனர். இது வந்து தேர்ட் ஸ்டேட்மெண்ட். இவர்களின் உள்நாட்டு வாணிபம் மேற்கொள்ளப்பட்ட இடங்களாவன காஷ்மீர் மற்றும் மைசூர். ஸோ இது வந்து ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட். இதில் எது ஒன்று தவறு அப்படின்றத நீங்கள் ஆன்சர் சொல்லணும். ஸோ உங்களுடைய பேப்பரில் நோட் பண்ணிக்கங்க. நம்ம ஆன்சர் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆன்சர் சி தான் இதில் வந்து தவறாக இருக்குது. ஒட்டகங்களை கொண்டே இவர்கள் வெளிநாடுகளுடன் தரைவழி வாணிபம் மேற்கொண்டனர் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் தான் இங்கே தவறாக இருக்குது. ஓகே, ஸோ இவங்க வந்து எருதுகளை கொண்ட வண்டிகளை தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். லோகபாலா என்ற அலுவலரை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எது?
ஈரன் கல்வெட்டு, சாஞ்சி கல்வெட்டு, நலந்தா களிமண் பலகைகள், அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஸோ இதில் எது அவரை பற்றி குறிப்பிடுது அப்படின்றத நீங்கள் நம்பர் போட்டுட்டு ஆப்ஷன் எழுதுங்க. இப்போ ஆன்சர் பார்க்கலாம். விடை வந்து ஈரன் கல்வெட்டு தான். ஸோ அடுத்த கொஷின் போகலாம். மூணாவது கொஸ்டின் என்ன சொல்கிறாங்கன்னா, பொருத்தமற்ற இணையை தேர்வு செய்க. காலால் படை தலைவர் பாலாதிகிருதர், அரண்மனை காவலர் அப்படின்னா மகா பிரதிகாரர், இராணுவ கிடங்கின் தலைமை அலுவலர் கத்திய தபகிதா. இது அடுத்தது மூணாவது. இது நாலாவது நிர்வாக அதிகாரி சச்சிவா. ஸோ இதில் எந்த இணை தவறாக இருக்குது? விடை பார்த்துடலாம். இராணுவ கிடங்கின் தலைமை அலுவலர் கத்திய தபகிதா அப்படின்றது தவறு. ஸோ அப்போ இராணுவ கிடங்கின் தலைமை அலுவலருக்கு பேர் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் போகலாம். ஹரப்பா நாகரிகம் தொடர்பான இணைகளில் சரியற்றதை தேர்வு செய்க. அப்படின்னா ராங்காக இருக்கிறது எதுவோ அதை தேர்வு செய்யணும். ஸோ சரியானது கேட்கல, சரியற்றதை தேர்வு செய்கன்னு கேட்குறாங்க. மொஹஞ்சதாரோவில் நடனமாது சிலை இருந்ததா? அடுத்தது சாங்குதரோவில் கற்சிலை இருந்ததா? அடுத்தது லோத்தலில் கார்னிலியன் கிடச்சதா? அடுத்தது காளிபங்காவில் உழுத நிலம் இருந்ததா? இதில் எது ராங்கான பெயர் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஆன்சர் சாங்குதாரோ கற்சிலை அப்படின்றதான் தவறானது. ஸோ அப்போ கற்சிலை எங்கே கிடச்சிருக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் போகலாம். அஞ்சாவது கொஸ்டின், கீழ் வருவனவற்றை ஆராய்க. கூற்று 1 கொடுத்துருக்காங்க. ஹரப்பா மக்கள் அன்றாட தேவைகளுக்கு பல வகைப்பட்ட சுட்ட மண்பாண்டங்களை பயன்படுத்தினர். ஸோ அவங்க வந்து பல வகைப்பட்ட சுட்ட மண்பாண்டங்களை ஹரப்பா மக்கள் பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டில், அதாவது ரெண்டாவது கூற்றில், இவர்கள் பயன்படுத்திய மட்பாண்டங்களில் சிவப்பு வண்ணம் கொண்டு ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளது. ஸோ இதுக்கான ஆப்ஷன் பார்க்கலாம். கூற்றுகள் ரெண்டுமே சரின்னு சொல்கிறாங்க. கூற்று 1 சரி, 2 தவறுன்னு சொல்கிறாங்க. கூற்று 1 தவறு, 2 சரின்னு சொல்கிறாங்க. அடுத்ததில் கூற்று ரெண்டுமே தவறுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் எது கரெக்டான ஆன்சர்? விடை பார்க்கலாம்.
கூற்று 1 சரி, 2 தவறு. ஸோ அவங்க கருப்பு வண்ணத்தில் தான் ஓவியம் தீட்டியிருப்பாங்க, சிவப்பு கிடையாது. ஆறாவது கொஸ்டின், தெய்வபுத்திர சகானுசாகி என்ற பட்டத்துடன் தொடர்புடைய மன்னர் யார்? தெய்வபுத்திர சகானுசாகி என்ற பட்டத்துடன் தொடர்புடைய மன்னர் யார்? ஆப்ஷன் முதலாம் சந்திரகுப்தர், அடுத்தது சமுத்திரகுப்தர், அடுத்தது இரண்டாம் சந்திரகுப்தர், அடுத்தது குமாரகுப்தர். இவங்களில் யார் அந்த பட்டத்துக்குரியவங்க? ஆன்சர் பார்க்கலாம். சமுத்திரகுப்தர், இவர் தான் தெய்வபுத்திர சகானுசாகி என்ற பட்டத்துக்குரியவர். அடுத்த கொஸ்டின் போகலாம். செவன்த் கொஸ்டின், சரியல்லாத ஒன்றை குறியீடுகள் மூலம் தேர்வு செய்க. ஸோ இங்கேயுமேவும் தவறானது தான் சூஸ் பண்ண சொல்கிறாங்க. 1, கவிராஜா காஞ்சியை கைப்பற்றினார். கவிராஜா காஞ்சியை கைப்பற்றினார். 2, தேவராஜனால் வசுபந்து ஆதரிக்கப்பட்டார். 3, நவரத்தினங்கள் எனப்படும் 9 அறிஞர்களை ஆதரித்தவர் சக்கராதித்யர். ஸோ ஆப்ஷன் 1 மட்டும், அடுத்தது 1 மட்டும் 2 மற்றும் 1 மற்றும் 2 மட்டும், அடுத்தது 2 மற்றும் 3 மட்டும், அடுத்தது அனைத்தும். ஸோ இதில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. சரி அல்லாததுன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ தவறானதை சூஸ் பண்ணணும். இந்த 3 ஸ்டேட்மெண்ட்டில் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் 2 மற்றும் 3 மட்டும், இதுதான். ஸோ இதில் வந்து இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட், அதாவது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் மூணாவது ஸ்டேட்மெண்ட்டும் தான் தப்பாக கொடுத்துருக்குறாங்க. ஒன்றாவது ஸ்டேட்மெண்ட் சரி. 8, கங்கை சமவெளியை பிராமணர்களின் பூமி என்று தமது நூலில் குறிப்பிட்டவர் யார்? ஆப்ஷன் வசுபந்து, ரெண்டாவது பாகியான், மூணாவது வாட்சாயனர், 4 வாகப்பட்டார். இவங்க 4 பேரில் யார் பிராமணர்களின் பூமின்னு கங்கை சமவெளியாக குறிப்பிட்டிருக்காங்க? ஸோ விடை பார்த்துடலாம். விடை பாகியான். 9 பொறுத்துக. ஸோ நான் லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் பேராவே படிக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள்.
சாங்குதரோ ஜேபி ஜோஷி, அதை கண்டுபிடிச்சவங்களோட, அதாவது இடமும் கண்டுபிடிச்சவங்களோட பேரும் சாங்குதரோ ஜேபி ஜோஷி. ஒன்றாவதுல ஜேபி ஜோஷி இருக்குது. தோலவிரா 2 மஜும்தார், தோலவிரா 2 மஜும்தார். ஹரப்பா 3 அம்ரேந்தர்நாத். ராஹி கர்கி தயாராம் சகானே 4 தயாராம் சகானே. ஸோ இதை வந்து கீழே இருக்கக்கூடிய குறியீடுகள் மூலம் நீங்கள் மேட்ச் பண்ணணும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. நம்ம குறியீடுகள் இப்போ பார்க்கலாம். 2143 இது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன். 2143, 4321 இது அடுத்த ஆப்ஷன். 1234 இது தேர்ட் ஆப்ஷன். 3241 இது வந்து ஃபோர்த் ஆப்ஷன். இதில் எது கரெக்டு? ஓகே, விடை பார்த்துடலாம். 2143 ஆப்ஷன் ஒன்றாவதாக கொடுத்துருந்தோம் இல்லையா, அதுதான் கரெக்ட். 2143. ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். 10வது கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. 1. வராக மிகிரர் மூலம் தென்பகுதியானது மிளகு, ஏலம் ஆகியவற்றிற்கு புகழ் பெற்றிருந்தது ஆக தெரிய வருகிறது. இது வந்து ஒன்றாவது ஸ்டேட்மெண்ட். 2. பல மரங்கள் வளர்ப்பது குறித்து காளிதாசர் விரிவான அறிவுரைகளை தந்துள்ளார். இப்போ 2 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதை கீழே இருக்கக்கூடிய குறியீடுகள் மூலமாக நம்ம கண்டுபிடிக்கணும் ஆன்சர். 1 சரி, 2 தவறு. 1 தவறு, 2 சரி. ரெண்டுமே சரி, இரண்டும் தவறு. ஸோ இதில் எது ஆன்சர்? ஓகே, ஆன்சர் பார்த்துடலாம். ஆன்சர் ரெண்டுமே தவறு. ஸோ ரெண்டுமேவும் உல்டாவாக சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கு. அடுத்தது அசுவகோசர் புத்த சரிதம் என்னும் நூலை எந்த மொழியில் எழுதியிருக்காரு? அசுவகோசர் புத்த சரிதம் என்னும் நூலை எந்த மொழியில் எழுதினார்? ஒன்றாவது ஆப்ஷன் பிராகிருதமா, 2 பாலியா, அடுத்தது சமஸ்கிருதமா, கரோஸ்தியா. ஸோ எந்த மொழியில் அவர் அந்த நூலை எழுதியிருக்காரு அஸ்வகோசர்? ஸோ விடை பார்த்துடலாம். சமஸ்கிருதம்.
12வது கொஸ்டின், மொகஞ்சதாரோவும் சிந்து நாகரிகமும் என்ற நூலை பதிப்பித்தவர் யார்? மொகஞ்சதாரோவும் சிந்து நாகரிகமும் அப்படின்ற நூலை வெளியிட்டவர் யார்?
New line. Alexander Cunningham.
Alexander Cunningham, R.D.
R.T.
Banerjee, Mortimer Wheeler,
Mortimer Wheeler. Sir John Marshall.
Sir John Marshall. இவங்களில் யார் இந்த நூலை வெளியிட்டிருக்காங்க? ஓகே, ஆன்சர் பார்த்துடலாம்.
New line. And asterisk Sir John Marshall.
Sir John Marshall இவர் தான் அந்த நூலை வெளியிட்டிருக்காரு. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். 13,
13.
அம்ரி என்ற இடத்துடன் தொடர்புடைய ஆய்வாளர் யார்? கீழே சில ஆய்வாளர்கள் பேர் கொடுத்துருக்காங்க. அதில் அம்ரி அப்படின்ற இடத்தோட தொடர்புடையவங்க யார்?
New line. Charles Mason.
Charles Mason,
B. Alexander Burns.
Alexander Burnes,
C. Alexander
C Alexander Cunningham,
Cunningham. D. Sir John Marshall.
D
D. Sir John Marshall.
Sir John Marshall.
D. Sir John Marshall. New line.
So இவங்களில் யார்? விடை பார்த்துடலாம்.
And asterisk B. Alexander Burns.
Alexander Burns அப்படின்றவர் தான் அம்ரி அப்படின்ற பிளேஸோட தொடர்புடையவர். அடுத்த கொஸ்டின்
New line. 14.
14, பின்வரும் சிந்து நாகரிக இடங்களில் 200 ஹெக்டேர் பரப்பளவை கொண்டதாக மதிப்பிடப்படும் நகரம் எது? எந்த சிந்துவெளி நகரம் 200 ஹெக்டேர் பரப்பளவை கொண்டதாக மதிப்பிடப்படுது? ஸோ அந்த நகரங்கள் பார்த்துடலாம்.
New line. Mohenjo-daro.
Option A Mohenjodaro, B Rakhigarhi,
B. Rakhigarhi. C. Kalibangan.
C Kalibangan, D Chanhudaro.
D. Chanhudaro.
இந்த நகரங்களில் எது 200 ஹெக்டேர் பரப்பளவு கொண்டதாக இருந்திருக்கு? விடை பார்த்துடலாம்.
New line. And asterisk Mohenjo-daro.
Answer A Mohenjodaro. இதுதான் 200 ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட நகரம், மிகப்பெரிய நகரம் சிந்துவெளி நகரம். அடுத்தது நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம்.
New line. 15.
Harappa பண்பாட்டின்
1956
காலத்தை 1956ஆம் ஆண்டு
1500.
கிமு 2000க்கும்
1500.
1500க்கும் இடைப்பட்டது என மதிப்பிட்டவர் யார்? 1956இல் ஹராப்பா பண்பாட்டுடைய காலகட்டத்தில் 2000க்கும் 1500க்கும் இடைப்பட்ட காலம் கிமு அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிட்டவர் யார்?
New line. Sir John Marshall.
Option A Sir John Marshall,
B. Martin Bila.
B Mortimer Wheeler,
C. T. P. Agapal.
DP Agarwal. Option C DP Agarwal.
D. Pesas.
Answer D Perseus. இதில் யார் 1956இல் இப்படி மதிப்பிட்டிருக்காங்க? ஸோ ஆன்சர் பார்த்தரலாம்.
New line. And asterisk D. Pesas.
D பெர்சவ்ஸ் அப்படின்றவர் தான் இந்த கால வரையறை கொடுத்துருக்காரு சிந்துவெளி நகரத்துக்கு. அடுத்தது
New line. 16.
16, பின்வருபவர்களில் பொருத்தமற்ற நபரை தேர்வு செய்க.
Sega. New line. Dayaram Sahane.
Dayaram Sahane, S R.
B. S. R.
Rao,
C. P. Rangan.
Brunton,
D. P. P. R.
PP Lal. இதில் யார் பொருத்தமற்ற நபர்?
New line.
Answer பார்த்துடலாம்.
And asterisk C. P. Rangan.
Brunton. இந்த பிரண்டன் அப்படின்றவர் ரயில் பாதைக்காக இந்த ஹராப்பாவில் இருக்கக்கூடிய அந்த செங்கலை வந்து பயன்படுத்தியிருப்பார். மற்றவங்க எல்லாருமே அங்கே அகழ்வாய்வு பண்ணவங்களா இருப்பாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
New line. New line. 17. Sindhu Nagarikati.
17, சிந்துவெளி நாகரிகத்தில் கோட்டைகள் அழிக்கப்பட்டதை பற்றி குறிப்பிடும் சான்று எது? சிந்துவெளி நாகரிகத்தில் கோட்டைகள் அழிக்கப்பட்டது அப்படின்றத பற்றி குறிப்பிடக்கூடிய சான்று எது?
New line. Tendavasta.
ஜெண்ட் அவஸ்தாவா, B ரிக்வேதமா, C Mundaka உபநிடதமா, D இதிகாசங்களா?
B. Rig Vedam. C. Mundaka D. Itihasanga.
இதில் எது நகரங்கள் அழிக்கப்பட்டதை சொல்லுது?
New line.
Answer பார்த்துடலாம்.
And asterisk B. Rig Vedam.
விடை ரிக்வேதம். அடுத்த கொஸ்டின்
New line. 18. Poritbuddha.
18வது கொஸ்டின் பொறுத்துக. ஸோ இதையுமே நான் ஆப்போசிட் ஆப்போசிட் அப்படி பேராகவே படிக்கிறேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து பொறுத்துங்க.
41 Haryana.
கோட்டுஜி 1 ஹரியானா எங்கெங்கே இருக்குது அப்படின்றது. கோட்டுஜி 1 ஹரியானா,
Tokabima 2 Rajasthan.
Dholavira 2 Rajasthan,
Kalibangan 3 Sindhu.
Kalibangan 3 Sindhu,
Panamali 4 Gujarat.
Banawali 4 Gujarat. So இதை டக்குன்னு பொறுத்துங்க பார்க்கலாம், ஈஸியாக பொறுத்திடலாம். ஓகே, ஆப்ஷன் பார்க்கலாம். அதுக்கேற்ற ஆன்சரை சூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு
New line. 1 2 3 4.
1 2 3 4 கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
B 4 3 2 1. B 4 3 2 1.
4 3 2 1,
B 4 3 2 1. C 3 4 2 1.
3 4 2 1,
D 3 4 1 2.
3 4 1 2. So இதில் எது ஆன்சர் பார்க்கலாம்.
New line. And asterisk C 3 4 2 1.
C 3 4 2 1,
And asterisk C 3 4 2 1.
3 4 2 1 அப்படின்றதான் கரெக்டு.
And asterisk C 3. New line.
அடுத்த கொஸ்டின் போகலாம்.
19. Sariana Kutai
19, சரியான கூற்றை தேர்வு செய்க.
Sega. New line.
ஏ ஹரப்பா பண்பாட்டு வளர்ச்சியில் 3 நிலைகள் உண்டு. ஸோ கரெக்டானது எதுன்னு தேர்வு செய்யணும். ஓகேவா? ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க? ஹரப்பா பண்பாட்டு வளர்ச்சியில் 3 நிலைகள் இருக்குன்னு ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்.
B.
B Harappa பண்பாட்டு மக்களின் வடமொழி என பார்போசா கூறுகிறார். இது ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட். அடுத்தது மூணாவது, Sir John Marshall radio carbon கணக்கீட்டு முறையை பின்பற்றினார்.
C. Satan Masa Radio.
நாலாவது ஸ்டேட்மெண்ட், ஹரப்பா மக்கள் பேய்கள் மீது நம்பிக்கை கொண்டிருந்தனர், அதனால் பாதுகாப்புக்காக தாயத்துகளை பயன்படுத்தினர்.
Asterisk.
So இதில் எதுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். கரெக்டானது
New line.
Answer பார்த்துடலாம்.
And D.
Answer D தான் கரெக்டானது. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தேன் இல்லையா, அவங்க வந்து பேய்கள் மீது வந்து நம்பிக்கை கொண்டிருந்தாங்க, அதனால் அவங்க வந்து தாயத்துக்களை பயன்படுத்தினாங்க, அதுதான் கரெக்ட். அடுத்தது
New line. 20.
20 குப்த மன்னர்களின் விருது பெயர்களை அவர்களது ஆட்சி புரிந்த காலமுறைப்படி வரிசைப்படுத்தணும். இப்போ குப்த மன்னர்கள் ஆர்டராக வரிசை சொல்ல சொன்னால் சொல்லிடுவீங்க. இப்போ அவங்களுடைய விருது பெயர்கள் கொடுத்து அதில் எது காலமுறைப்படி இருக்குது அப்படின்றத கேட்டிருக்காங்க. வரிசையாக எப்படி எது இருக்குது அப்படின்றத கேட்டிருக்காங்க. பார்க்கலாம். சக்கராதித்யா, கவிராஜா, மகாராஜாதிராஜா, சாகாரி, இது கரெக்டாக இருக்கா? சாகாரி, சக்கராதித்யா, மகாராஜாதிராஜா, கவிராஜா, இது கரெக்டாக இருக்கா? சி மகாராஜாதிராஜா, கவிராஜா, சாகாரி, சக்கராதித்யா இது கரெக்டாக இருக்கா? கவிராஜா, சாகாரி, சக்கராதித்யா, மகாராஜாதிராஜா இது கரெக்டாக இருக்கா? ஸோ இந்த 4 வரிசைகளில் எது சரியாக இருக்குது? குப்த மன்னர்களுடைய பட்டப்பெயர்கள் கால வரிசைப்படி எது இருக்குது? ஸோ ஆன்சர் பார்த்தலாம். சி மகாராஜாதிராஜா, கவிராஜா, சாகாரி, சக்கராதித்யா, இதுதான் கரெக்ட். ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். 21 குப்தர்கள் காலத்தில் அக்னிகுப்தர் குப்த நிர்வாகத்தில் பின்வரும் எந்த பொறுப்பினை வகித்தவர்? ஸோ அக்னிகுப்தர் பின்வரக்கூடிய எந்த பொறுப்பினை குப்தர் காலத்தில் வகிச்சிருக்காரு? இதுதான் கொஸ்டின்.
New line. Mahasandhi
மகாசந்தி விக்கிரகிகா, மகா தண்டநாயகா,
B. Mahatandhanayaka. C. Uparika.
உபாரிகா,
D.
இவை மூன்றும். இதில் எது எந்த பொறுப்பை அவர் வகிச்சிருக்காரு? ஸோ விடை பார்த்துடலாம்.
New line. And asterisk B. Mahatandhanayaka.
விடை மகா தண்டநாயகா அப்படின்ற பொறுப்பை தான் அவர் வகிச்சிருக்காரு. ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம்.
New line. 22.
22 பின்வருவனவற்றுள் 3 உபாரிகாக்களை பற்றி கூறும் ஆவணம் எது? ஸோ பின்வரும் நோட்டில் எந்த ஆவணம் 3 உபாரிகாக்களை பற்றி குறிப்பிடுது?
New line.
Damodar Seppedu.
Option A Damodarpur செப்பேடு, B ஈரன் தூண் கல்வெட்டு, C Nalanda முத்திரை, D Allahabad கல்வெட்டு.
B. Ivan Kalvettu. C. Nalanda Muttiraika. D. Allahabad Kalvettu.
ஸோ இதில் எது 3 உபாரிகா பற்றி சொல்லுது? ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ விடை பார்த்துடலாம்.
New line. And asterisk Damodar Seppedu.
Damodarpur செப்பேடு இந்த தான் 3 உபாரிகா பற்றி சொல்லும்.
New line. 23. Damodar Seppedu Enda.
23 Damodarpur செப்பேடு எந்த குப்த மன்னர் காலகட்டத்தை சேர்ந்தது?
Gupta Manna Kalakattai. Sendadu.
இந்த தாமோதர்பூர் செப்பேடு எந்த குப்த மன்னர் காலத்தை சேர்ந்ததுன்று கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பார்க்கலாம்.
New line. Skandagupta.
ஸ்கந்தகுப்தர், குமாரகுப்தர், விஷ்ணுகுப்தர், புத்தகுப்தர்.
B. Kumaragupta. C. Vishnugupta. D. Gupta Gupta.
இவங்களில் யார் காலகட்டத்தை சேர்ந்தது இந்த தாமோதர்பூர் செப்பேடு? ஸோ விடை பார்க்கலாம்.
And asterisk D. Gupta Gupta.
D புத்தகுப்தருடைய காலத்தை சேர்ந்தது. அடுத்த கொஸ்டின் போகலாம்.
New line. 24. Gupta Kalakattumala.
24 குப்தர் கால கட்டுமான கோவில்களில் எத்தனை வகைகள் காணப்படுகிறது?
Kovika Eftanai. Vanagakana Patimala.
குப்தர் கால கட்டுமான கோவில் இருக்குது, அதில் எத்தனை வகை காணப்படுகிறது? இது சிம்பிளான கொஸ்டின், ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின்.
Mungu.
Option A 3, B 4, C 5, D 9.
B. Nangu. C. Aindu. D. Onbadu.
எத்தனை வகை? ஆன்சர் பார்த்துடலாம். ஈஸியாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க.
And asterisk C. Aindu.
5 வகை தான் இருந்தது.
New line. New line. 25. Pinvarun Gupta.
25வது கொஸ்டின், பின்வரும் குப்த பேரரசர்களில் பௌத்த மதத்தால் ஈர்க்கப்பட்டவர் யார்?
Devarasaka Pauta. Madatta Ikka
ஸோ கீழே சில புத்த மன்னர்கள், குப்த மன்னர்களுடைய பேர் கொடுத்துருக்காங்க. அதில் புத்த மதத்தால் ஈர்க்கப்பட்டவர் யார்?
New line. Kumaragupta.
குமாரகுப்தர்,
Skandagupta.
ஸ்கந்தகுப்தர், பாலாதித்யர்,
Paladitya. Vishnugupta. End of field.
விஷ்ணுகுப்தர். இவங்களில் யார் புத்த மதத்தால் ஈர்க்கப்பட்டவங்க?
Vishnugupta. Paladitya.
So விடை பார்த்தீங்கன்னா பாலாதித்யர் தான். நரசிம்மகுப்தர்ன்ற பெயர் மாற்றி மன்னராக இருப்பார் இல்லையா, இவர் தான் புத்த மதத்தால் ஈர்க்கப்பட்ட கடைசி குப்த பேரரசர். அதோட குப்த பேரரசர் அப்படின்ற நிலை மாறும். அதுக்கப்புறம் மன்னர்களாக தான், சிறு சிறு அரசர்களாக தான் இருப்பாங்க. ஸோ கடைசி மன்னர் விஷ்ணுகுப்தர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ டோட்டலாக 25 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இதில் நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் இது வரைக்கும் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்து வரவேற்கப்படுகிறது. ஸோ மறக்காமல் உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஸ்கோர் என்ன அப்படின்றதையும் சென்ட் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
Keyboard hidden. Notification shade. 10. Stop.